அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நான் முறுக்கு செய்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும், உங்களுக்கும் நல்லா வருங்க முறுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாலு கப்பு நான் பச்சரிசி வச்சுருக்கிறேங்க. ஒரு கப்பு பொட்டுக்கடலையை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நம்ம சலிச்சுக்கணும் பொட்டுக்கடலை மாவை. அரிசி மாவு விலையில் வாங்கினது தாங்க, அதையும் சலிச்சுக்கணும். பொட்டுக்கடலையில் வந்து அரையாததெல்லாம் இருக்குங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது அப்படியே வந்து நம்ம கண்ணில் அந்த சுற்றும் போது அந்த முறுக்கு புளியறதுல மாட்டிக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம சலிச்சுக்கணும். நாலு கப்பு பச்சரிசி மாவுக்கு ஒரு கப்பு நான் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். உப்பு தேவைக்கு அளவுக்கு போட்டுக்கிறேன். எள்ளு ஒரு ரெண்டு மேஜை கண்டி இருக்குங்க, அதை போட்டுக்கிறேன். அதே அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கையால் நல்லா தேய்ச்சி விட்டு நான் போடுங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். என்கிட்ட பட்டர் இருந்துச்சு, அதை வந்து ஐம்பது கிராம் பட்டரை நான் உருக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து ஒரு தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேங்க, திக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் திக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசையணும். தேங்காய் பால் பத்தலைனாக்கா தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பவுல் எனக்கு சின்னதாக பெரு ரொம்ப சின்னதாக இருக்குது, மாவுலாம் வெளியில் வருது. நான் வந்து பெரிய ஆழமான சட்டியில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேங்காய் பால் பத்தலை எனக்கு, நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அகலமான பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிட்டேங்க மாவை. நல்லா அது பாருங்கள், இப்போ பதிஞ்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த அளவில் இருக்கணும். விரல் பதிச்சாக்க அப்படியே உள்ளே போகணுங்க. அந்த அளவுக்கு நம்ம மாவு குழச்சிக்கணும்.
இப்போ எல்லா மாவையும் அப்படியே திறந்து வைக்கக்கூடாதுங்க, காஞ்சி போயிடும். கொஞ்சமாக நான் புளியறதை மட்டும் முதல்ல எடுத்துக்கிட்டு மீதி மூடி வச்சிடணும். மீதி மாவு மூடி வச்சிடணும். இப்போ நம்ம சுத்த மா இப்போதைக்கு உரலில் சுத்த போகிற மாவை வந்து நல்லா பிணையணுங்க. நல்லா பிணைஞ்சால் தான் நல்லா அந்த உரலில் இறங்கும். சுற்றும் போது நமக்கு முறுக்கு இறங்கும் கீழே. அப்புறம் மாவு டைட்டாக இருந்தாலும் இறங்காது. ஆனால் கரெக்டாக வச்சுக்கணும் முறுக்கு மாவை. இப்போ இரும்பு உரல் வச்சுருக்குறேங்க. இரும்பு உரலும் வச்சுருக்கேன், சில்வர் உரலும் வச்சுருக்கேன். ரெண்டுமே நான் சுற்றி காமிக்கிறேன். இதில் முதல் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அதான் எண்ணெய் தடவிக்கிட்டணும். மே உரலில் அடி உரல்லாம் தடவிக்கிட்டணும். அப்போ தான் சீக்கிரம் இறங்கும் நமக்கு, புளியும் வந்து ஈஸியாக இருக்கும். மே உரல் எல்லாத்துலேயும் நம்ம எண்ணெய் தடவிக்கணும். இந்த சின்ன சின்ன பாத்திரத்தை தாங்க நான் முறுக்கு சுற்ற போகிறேன். இதுலேயும் நம்ம எண்ணெய் தடவிக்கணும். அடிப்பாகத்தில் எண்ணெய் தடவிக்கணும். இது வந்து சில்வர் உரலுங்க, துப்பாக்கி மாடலில் இருக்கும். அதுலேயும் எண்ணெய் தடவிக்கிறேன். இது வந்து சுற்றுறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மே மூடியை கழட்டி நம்ம மாவு உள்ளே வைக்கணும். அதை மே மூடியை கழட்டுறது ரொம்ப கல நமக்கு டைட்டாக இருக்காது. இந்த இரும்பு உரல் மாதிரி ஈஸியாக வரல. இந்த பாருங்க, இந்த மே மூடியை அது மேலே வந்து அப்படியே திருவிக்கிட்டே வரணும். அது ரொம்ப நேரம் ஆகுது நமக்கு. இப்போ மாவு வந்து ரொம்ப நிறையா வைக்கக்கூடாது. உரலில் முக்கால் பாகத்துக்கு வச்சுக்கணும்.
எனக்கு மொதல் மொதல் புளியக்குள்ளே டைட்டாக போயிடுச்சுங்க, இறங்க மாட்டேன்ருச்சு, கட்டாய் கட்டாய் வந்துச்சு. அதுக்கு நான் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இப்படி இருந்துச்சுன்னா டைட்டாக இருக்குன்னு அர்த்தம், இறங்காது, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இறங்காது. இப்போ நான் எல்லா மாவையும் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் ஒரே ஒரு சுற்று சுற்றுனாங்க. எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். தெளிச்சுக்கிட்டு மிக்சியில் ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சுற்றும் போது ஈஸியாக வரும். எவ்வளோ ஈஸியாக இறங்குது பாருங்கள். இன்னொன்று சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இறங்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் முறுக்கு இறங்கலைனாக்கா நீங்கள் அதே மாதிரி பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்சியில் ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி விட்ருங்க, ஈஸியாக வந்துடும் உங்களுக்கும். சில்வர் ரோலில் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் அடர்த்தியாக வரும். இது நிறைய கண் இருக்கிறதுனால நிறையா வரும். இது அடர்த்தியாக இருக்கும் முறுக்கு. எனக்கு இந்த சில்வர் ரோலோட இரும்பு ரோலில் தாங்க ரொம்ப ஈஸியாக வந்துச்சு எனக்கு. இப்போ எல்லாத்தையும் சுற்றியாச்சு. இப்போ வந்து ஆயிலில் பொரிக்கிறத காமிக்கிறேன். எண்ணெய் சட்டி வச்சுட்டேங்க. எண்ணெய் சேர்த்தாச்சு. நல்லா சூடு வரணுங்க. சூடு வந்த பிறகு தான் நம்ம முறுக்கு போடணும். கொஞ்சமாக மாவு போட்டு பார்க்குவோம். அது மேலே எலும்பி வரணும். அப்போ தான் கரெக்டாக ஆயில் சூடாக இருக்குன்னு அர்த்தம். எலும்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தயார் பண்ண முறுக்கு புழிஞ்சதை போட்டுக்கிட்டலாம். போடும்போது ஹை ஃப்ளேமில் இருக்கணுங்க அடுப்பு. போட்ட ஒரே ஒரு நிமிஷத்தில் திருப்பி வந்து சிம்மில் வச்சிடணும் அதை. அப்போ தான் பொறுமையாக நின்று வேகும். இல்லாட்டி மேலெல்லாம் வே சவந்து போயிடும், உள்ளக்க வேகாது. பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் சரி திருப்பி விட்டோன்னே பொறுமையாக திருப்பி விடணும், இல்லாட்டி உடஞ்சிரும்.
முள்ளு கண்டி இருக்குங்க, அதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு நல்லா. எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ அடுத்த முறுக்கையும் போட்டுக்கிறேன். நீங்கள் மு முறுக்கு புளிய வரலன்னா இதே மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துடும். முறுக்கு அடிக்கடி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்சியில் ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு வாங்க, ரொம்ப ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். சட்டுன்னு முறுக்கு சுட்டு எடுத்துடலாம். நல்லா வெந்து வந்துச்சு, எடுத்துட்டேன். ரொம்ப சந்து எடுக்கக்கூடாதுங்க. தேங்காய் பால் முறுக்கு இப்படி இந்த கலரில் தான் இருக்கணும். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முறுக்கெல்லாம் துபாய்க்கு போகுதுங்க. என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களும் இருக்கிறாங்க, பேர குழந்தைங்களாம் இருக்காங்க, அவங்களுக்காண்டி செய்கிறேன். இந்த பிள்ளைங்க நான் செய்கிற முறுக்கு தாங்க விரும்பி கேட்பாங்க, கடையெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் சுட்டு நான் அப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், நாலு கப்பு பச்சரிசி மாவில் எவ்வளோ நமக்கு முறுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியான முறையில் முறுக்கு புளியுது அப்படின்னு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது சேனலை பார்த்துக்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.